வணக்கம். வணக்கம் சொன்னது நான் சிரிக்கணும், அதுதான் ஒரு யூடியூபர்ஸ்க்கு அழகு, சரிங்களா? இன்றைக்கி ஒரு வித்தியாசமான இது நடந்திருக்குது. நேற்று இருந்து இன்றைக்கி, நேற்று இன்றைக்கெல்லாம் நடந்துச்சு. அதை உங்கள்கிட்ட சொல்லலாம். அப்படியே சொன்னால் தான் நீங்களும் அப்படியே பரவசம் அடைஞ்சு கேட்டுட்டு, ஓ நம்மளும் அதே மாதிரி பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். நான் ரெண்டு ஓளற வேண்டியதான், நீங்கள் அதை பிடிச்சா கேளுங்க, இல்லைன்னா விட்டுட்டு ஓடுங்க. என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை. லைஃப் எப்படி எப்படியோ போயிட்டு கந்தரகோலம் ஆகி போச்சுங்க இப்போ. அதுதான் என்னால் முடியல, ஜீர்ணிச்சிக்க முடியல. என்ன பண்ணுறதுனே தெரியல. சொல்லுங்க, என்ன பண்ணி என்ன பிரயோசனம்? 15-20 சேனல் ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த ஜெமினி ஆப் இருக்குல்ல, அது கூகுள் தான் ஜெமினி ஆப். அதில் நீங்கள் ஏய் ஆடாத சொன்ன பேச்சு கேட்காம இருந்தா சாப்பாடு போட மாட்டேன். ஏன்னா ரெட் லைட்டில் எரியுது. இங்கே தான் சிவப்பு கலரு, நீங்கள் பச்சை கலர் எரியும், நீங்கள் சிவப்பு கலர் எரியுது. என்னங்க எதை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க நான் சொல்கிறத. ஐயோ ஐயோ. ஒரு வித்தியாசம் என்ன சொல்கிறதுங்கன்னா, 45,000 ரூபா போட்டு மொபைல் வாங்கி அதை கீழே போட்டு டச்சு உடஞ்சி அந்த பூனைக்குட்டினால் உடஞ்சி அதுக்கு 10,000 ரூபா செலவு பண்ணி அந்த பழைய நீட்னஸ் வரல. பேக் கேமரா நல்லா வருது, அது இல்லை முன்னாடி தானே ப்ராப்ளமே இப்போ. பேக் கேமரா எடுக்கிறேன்ல அது நல்லா வருது, இந்த கோலம்லாம் போட்டு எடுக்கிறேன்ல அது நல்லா வருது, அதில் சூப்பராக வருது. இது இப்படி ஆயிடுச்சு, வேஸ்ட்டாக போச்சுங்க. நிறைய அந்த வருஷம் ஒரு நிறையா எனக்கு ஒரு நிறைய தடுமாற்றங்கள் நிறையா வந்துருச்சு. இது வந்து சனிப்பா, இது கண்டக சனி நடக்கட்டும், ஏழரை சனி நடக்கட்டும், இதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு சில பேர் நம்ப மாட்டாங்க. சாமி பற்றி அதை பற்றி நம்ப மாட்டாங்க. ஆனால் கண்டக சனி நடக்குது எனக்கு. சும்மா போட்டு பந்தாடுறத விட அக்கு வர ஆண் வரைய பிச்சிருச்சுங்க. ஏழரை சனி கூட பரவாயில்லைங்க, ஒரு நிதானமாக கொண்டு போனார். இது அப்படி இல்லைங்க, பிச்சு பெணாத்து பண்ணி விட்டுட்டாரு. இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இன்னும் முடியல. ஐயோ, இன்னைக்கோட மேலே அந்த ஐஸ் கப்பு, ஐஸு திங்கிற கப்பு 2 கப்பு இருந்துச்சு. எங்கள் குட்டி பையன் வந்தான்னா சாப்பிடுவான்ட்டு வாங்கி வச்சுருந்தேன். அது போன ட்ரிப்பே அவங்க எடுத்துகிட்டு போகிறோம்னு இருந்தாங்க. அப்புறம் லக்கேஜ் அதிகமாகிடுச்சுன்ட்டு அடுத்த ட்ரிப் வந்தால் எடுத்துகிட்டு போகிறோமா அப்படின்னு எங்கள் பொண்ணு வச்சுட்டு போயிட்டா.
அது இன்னைக்கு பார்த்து மேலே பூனைக்குட்டி மேலே ஏறி டமார்னு கீழே விழுந்தது பார்த்துங்க. எனக்கு சொல்லிட்டு நான் ஒன்றும் சொல்ல முடியல. எது சொல்கிறதுக்கும் நமக்கு லாய்க்கு இல்லை. இந்த பாருங்க, இது தெரியுதா என்னென்னு? புளி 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 சாக்லேட்டு. புளியில் லைட் என்ன மாற்றி மாற்றி எரியுது போகிறப்போ இதில் என்ன வேலையெல்லாம் பண்ணுது பாருங்கள் மொபைலோ. ஓஹோ, புளியில் சாக்லேட் செய்வாங்க. இங்கே வரும் இந்த சீசனுக்கு நல்லாயிருக்கும். இனிப்பாக கொஞ்சம் புளிப்பாக அப்படி நல்லாயிருக்கும். தமிழ்நாட்டிலலாம் அதெல்லாம் இல்லைங்க. சில இதெல்லாம் வந்து இந்த மிளகா வத்தல் ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்புகள்லாம் வைக்கிறது ஆந்திராவில் தான். சாப்பாடுன்னு எடுத்துக்கிட்டால் ஆந்திரா தானுங்க, அடிச்சுக்கிறதுக்கு இல்லை. நம்ம ஊரில் காலையில் தான் தோசை இட்லி, தோசை இட்லி, தேங்காய் சட்னி, இல்லை மல்லி சட்னி, வெங்காய சட்னி, இதுதான். இங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்கோ. வாழை இலையில செய்வாங்க. என்ன நிறைய என்னென்ன இதெல்லாம் செய்யணும்னா, இந்த நெல்லிக்காய் இருக்குல்ல, இப்போ வருதுல்ல அந்த ஹைப்ரிட் காயெல்லாம், அதில் நீங்கள் சட்னி செய்யலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த விதையை எடுத்து எறிஞ்சிட்டு நீங்கள் கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பில், சீரகம் இதெல்லாம் போட்டுட்டு கடுகு லைட்டாக கடுகு கொஞ்சம் போட்டுக்கிட்டு வரமிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த இதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். வெள்ளை பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இருங்கோ கொய்யால தண்ணி கீழே போதுங்கோ. என்ன ஒரு காலையில் தண்ணி எடுத்து ஊற்றலைங்க. என்ன கொடுமையெல்லாம் பண்ணிட்டு இருக்குன்னு பாருங்க.